ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். குற்றாலம் சங்கர் மாதேஷ் அந்த ஆள் நடமாட்டமற்ற வனப்பகுதியில் தன்னந்தனியாக ஒரு பாறை மீது அமர்ந்து பாய்ந்து வரும் அருவியில் கால் நனைத்து ஏதோ சிந்தனையில் மூழ்கி கிடக்க, சலசலத்தோடும் அருவியின் சங்கீதத்தையும் பறவைகளின் கீச் கீச்சு சத்தத்தையும் தாண்டி அந்த முனங்கல் சத்தம் அவர் செவியில் லேசாக வந்து விழுந்தது. யாருக்கோ ஏதோ ஆபத்து என்று அவரது உள் உணர்வு எச்சரிக்க சட்டென்று எழுந்து முனங்கல் சத்தம் வரும் திசையை நோக்கி ஓடினார். அதோ அந்த பாறைகளின் இடையில் சொருகி கிடக்கும் அந்த இளம் பெண்ணின் முகம் சிதைந்து உடல் முழுவதும் காயங்களாக அணிந்திருக்கும் சுடிதாரும் ஆங்காங்கே கிழிந்து ஒரு அவலமான நிலையில் கிடக்கிறாள். அவள் இதழ்கள் வலியில் முணுமுணுக்கின்றன. ஓடி வந்தவர் தன் செல்போனை பாறையின் மீது வைத்துவிட்டு பாய்ந்து செல்லும் வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் நீரில் இறங்கி பாறையின் இடையில் சிக்கி கிடக்கும் அந்த பெண்ணை மெதுவாக அந்த இடத்திலிருந்து மீட்டு தூக்கி கொண்டு வந்து கரையில் கிடத்தினார். தன் கோட்டை கழற்றி அவளுக்கு அணிவித்தவர் செல்லை எடுத்து கார் டிரைவர் சிவாவை அழைத்தார். சொல்லுங்க சார். சிவா, காரை உன்னால முடிஞ்ச அளவு காட்டுக்குள்ள கொண்டு வா. நான் நடந்து வந்த பாதை தெரியும்ல? தெரியும் சார். சீக்கிரம் சீக்கிரம் வா. Okay sir. அழைப்பை துண்டித்தவர் அந்த பெண்ணை தூக்கி கொண்டு ஓட ஆரம்பித்தார். அந்த பெரிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்களில் ஒருவர் சங்கர் மாதேஷின் நண்பன் டாக்டர் அருள். டேய், இந்த பொண்ணு யாருடா? தெரியலடா, நான் தான் சொன்னேனே, அடிபட்டு கிடந்தா அதுதான் தூக்கிட்டு வந்து அட்மிட் பண்ணேன். கழுத்துல தாலி இருக்கு, கல்யாணமான பொண்ணு, கர்ப்பமாவும் இருக்கா. ஆனா அந்த விஷயம் அவளுக்கு தெரியுமான்னு தெரியல. வெறும் இருபது நாளை தான் காட்டுது. அப்படியா? டேய், கற்பழிப்பு முயற்சி ஏதாவது? சேச்சா இல்ல, அதுக்கான எந்த அடையாளமும் இல்ல. தற்கொலை முயற்சின்னு நினைக்கிறேன். மேல அருவியிலிருந்து கீழே குதிச்சிருக்கிற மாதிரி தோணுது. பாறைகள்ல மோதி அடிபட்டதாலேயோ என்னவோ முகம் மொத்தமா செதஞ்சே போச்சு. மேல அந்த அருவியிலிருந்து கீழே குதிச்சான்னு சொல்றியா? அதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லடா. உடம்புல அந்த அளவு காயங்கள் இல்லையே. நீ சொல்றது சரிதான். ஆனா மேல இருந்து குதிக்கும் போது மரங்கள்ல சிக்கி சிக்கி கீழே வந்திருக்கணும். அதனாலதான் எதிர்பார்த்த அளவு பலத்த காயமோ எலும்பு முறிவுகளோ எதுவும் இல்ல. ஆனா கால்ல நல்லா அடிபட்டு எலும்பு உடைஞ்சு போச்சு. குணமானாலும் நடக்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாமா? இல்ல இந்த பொண்ணுடைய உறவினர்கள் யாராவது வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
என்னடா பேசிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு நினைவே இல்ல, உனக்கு தெரியும்ல. காவியா ஆக்சிடென்ட்ல சிக்கினாலும் சரியான நேரத்துல ட்ரீட்மெண்ட் கிடைக்காததால மட்டும்தான் அவ உயிர் போச்சு. அதை மறந்துட்டு பேசுறியா? இந்த இந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடு. இவளை பார்த்தா கூட காவியா வயசுதான் இருக்கும்னு தோணுது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்ன ட்ரீட்மெண்ட்டை வேணாலும் நீ இந்த பொண்ணுக்கு கூட பரவாயில்ல, ஆனா உயிரோட தான் இந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே போகணும். சரிடா, நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி போலீஸுக்கு தகவல் கொடுக்கறது நல்லதுன்னு தோணுது. வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். ஏண்டா? இந்த பொண்ணு ஏதோ ஆபத்துல சிக்கி தன்னை காப்பாத்திக்க தான் மேல இருந்து குதிச்சிருக்கான்னு எனக்கு தோணுது. அப்படின்னா நாம போலீஸுக்கு தகவல் கொடுத்தா கண்டிப்பா எதிரிகள் கிட்ட சிக்கதான் வாய்ப்பு அதிகம். இந்த பொண்ணை தேடி அவனுங்க அலைஞ்சிட்டு இருப்பானுங்க. போலீஸ் இப்படி ஒரு பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கா, உறவினர்கள் யாராவது இருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்போது முதல்ல அந்த எதிரிகள்ல யாராவது தான் வந்து நிப்பாங்க. இந்த பொண்ணுக்கு நினைவு திரும்பட்டும். அவகிட்ட யாரு என்னன்னெல்லாம் கேட்டுட்டு அவ யார சொல்றாளோ அவங்கள கூப்பிட்டு விஷயத்த சொல்லி இவளை பத்திரமா அவங்க கிட்ட சேர்த்துடலாம். விஷயம் வெளியே போகாம பாத்துக்கோ. சரிடா, நான் பாத்துக்கிறேன். டாக்டர் அருள் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் சென்றார். ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்த மாதேஷ் தன் மனைவி சங்கரியை அழைத்தார். விஷயத்தை கூறியவர், நான் வர லேட் ஆகுமா, நீ ஹாஸ்பிட்டல் வரியா என்று கேட்டார். நாம இன்னைக்கு புறப்படுறோங்க, அதை மறந்துட்டீங்களா? நாளைக்கு சாயந்தரம் உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குல்ல, ரொம்ப முக்கியமான மீட்டிங்னு சொன்னீங்களே. ஆமாம்மா, ஆனா இந்த பொண்ணுக்கு நம்ம காவியா ஓவியா வயசுதாம்மா இருக்கும். அப்படியே விட்டுட்டு வர மனசு வரல, கொஞ்சம் பக்கத்திலே இருந்து பாத்துக்கணும் போல இருக்கு. மீட்டிங் முக்கியம்தான், ஆனா அதை விட ஒரு உயிர் முக்கியம் இல்லையா? புரியுதுங்க. சரி, நான் இங்க தனியா இருந்து என்ன பண்ண போறேன்? காவியா நினைவாவே இருக்கு. நானும் ஹாஸ்பிட்டல் வரேங்க, சிவாவை அனுப்பி வைங்க. சரிம்மா, நீ வந்துடு, நான் சிவாவை அனுப்பி வைக்கிறேன். சற்று தள்ளி அமர்ந்திருந்த கார் டிரைவர் சிவாவை அழைத்து, நீ போய் சங்கரியை கூட்டிட்டு வந்துடு என்று கூற, ஓகே சார் என்ற கார் டிரைவர் அங்கிருந்து நகர்ந்தான். அவனுக்கு ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயதுதான் இருக்கும். நர்ஸ் ஒருவர் வேகமாக ஓடி வந்து, சார் டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு, அந்த பொண்ணுக்கு நினைவு திரும்பிடுச்சு என்று கூற, இதோ வரேம்மா துள்ளி எழுந்த மாதேஷ் அந்த நர்ஸோடு விரைந்தார். வலியில் துடிக்கும் அந்த பெண்ணின் காயங்களை எல்லாம் சுத்தம் செய்திருந்தனர். முகம் உரு தெரியாத அளவு சிதைந்து போயிருக்கிறது. டேய், வலியில ரொம்ப துடிக்கிறாடா, ஏதாவது பண்ணுடா, என்னாலேயே பார்த்துட்டு நிக்க முடியல. இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்டா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உடம்பு மரத்து போகும். சில நிமிடங்கள் வலியில் துடித்த அந்த பெண்ணிடம் இருந்து இப்போது முனங்கல் சத்தம் எதுவும் எழவில்லை. என்னடா மயக்கமாயிட்டாளா? இல்ல இல்ல, வலி இப்ப தெரியாது. அந்த பொண்ணுகிட்ட பேச முடியும்ல? கண்டிப்பா. யாரு என்னன்னு கேளு, யாருக்கு தகவல் கொடுக்கணும்னு கேளு, அவங்க போன் நம்பரையும் கேளு. சரி இரு. அந்த பெண்ணின் கரத்தை பிடித்த மருத்துவர், இங்க பாருமா, நான் டாக்டர் அருள்.
அடிபட்டு அருவிக்கரையில கிடந்த உன்னை என்னுடைய ஃப்ரெண்டு சங்கர் மாதேஷ் தான் காப்பாத்தி இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கான். அந்த பெண் எந்த பதிலும் கூறவில்லை. உன் பேர் என்னம்மா? என் பேர் அகல்யா. நாங்க யாருக்கு தகவல் கொடுக்கட்டும்? உன்னுடைய புருஷனுக்கு தகவல் கொடுத்தா போதுமா? வேண்டாம் டாக்டர், அதை விட நீங்க ஏதாவது ஊசியை போட்டு என்னை கொன்னுடலாம். எனக்கு வாழவே பிடிக்கல டாக்டர். ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற? உயிரை விடுறது ஈஸி, வாழ்ந்து காட்டுறதுதான் கஷ்டம். தெரியும் டாக்டர், ஆனா வாழ பிடிக்கல. எனக்குன்னு இருந்த ஒரே உறவு என்னுடைய கணவர் தான். அவருக்கே நான் வேண்டான்னு ஆன பிறகு நான் எதுக்கு உயிர் வாழணும்? என்னம்மா இது, வீட்டுல ஏதாவது சின்ன சண்டை நடந்திருக்கும், குடும்பம்னா அது சகஜம் தானே, அதுக்கா நீ இப்படி எல்லாம் பேசுற? உன்னுடைய கணவருடைய நம்பரை சொல்லு, அவருக்கு தகவல் கொடுக்குறோம். இல்ல டாக்டர், என் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கீங்க. நான் வாழவே விரும்பல டாக்டர். அப்படின்னா மேல இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணியா? கண்ணே தெரியாத நான் எப்படி டாக்டர் மேல இருந்து கீழே குதிச்சு தற்கொலைக்கு முயற்சி பண்ண முடியும்? கற்பை காப்பாத்திக்க ஓடும் போது கால் தவறி எங்கேயோ விழுந்துட்டேன். அவ்வளவு மட்டும்தான் எனக்கு நினைவிருக்கு. உனக்கு கண்ணு தெரியாதாம்மா? இல்ல டாக்டர். சரி, அதை விடு. அப்பா அம்மா யாராவது இருந்தா சொல்லு, அவங்களுக்கு தகவல் கொடுக்குறோம், அவங்க வந்து உன்னை கூட்டிட்டு போட்டோம். நான் சொன்னேனே டாக்டர், எனக்கு இந்த உலகத்துல உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்ல. நான் ஒரு அனாதை. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க டாக்டர், சொல்ல நான் விரும்பல. சரி வேண்டாம், நான் எதுவும் கேட்கல. நீ கர்ப்பமா இருக்க, அது உனக்கு தெரியுமா? கர்ப்பமா இருக்கேனா? அவள் குரலில் மகிழ்ச்சி. ஆமா. தெரியாது டாக்டர். டாக்டர், இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் வாழணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இருக்கல. ஆனா இப்ப வாழணும்னு தோணுது டாக்டர். என் குழந்தைக்காக வாழணும்னு தோணுது. எனக்கு இந்த உலகத்துல சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு சொந்தம் உருவாகி இருக்கு. இந்த உறவுக்காக நான் வாழ விரும்புறேன் டாக்டர். ஆனா டாக்டர், நீங்க எனக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு கொடுக்க என்கிட்ட அஞ்சு காசு கூட இல்ல. அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லம்மா. நீ விரும்பினா நான் உன்னை ஊட்டிக்கு கூட்டிட்டு போறேம்மா. என் மகளை நான் உன்னை பாத்துக்கிறேன். நீங்க இவர்தாம்மா சங்கர் மாதேஷ். உன்னை காப்பாத்தி இங்க கொண்டு வந்தது இவன் தான். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரோட போக பயமாதான் இருக்கு. ஆனா மகளா பாத்துக்கிறேன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது மனசுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை பிறக்குது. நீ இவனை நினைச்சு பயப்பட வேண்டாம்மா, இவன் உன்னை நல்லா பாத்துப்பான். ஓகே சார், நான் உங்க கூட வரேன். நான் இங்க இருந்தாலும் என் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. உயிர் போனா போகட்டும்னு நினைச்சிருப்பேன். ஆனா என் குழந்தைக்காக வாழணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல முடிவுமா. டாக்டர் அருளை பார்த்த மாதேஷ், டேய், என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் என் பொண்ணுக்கு செய். என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் பண்ண. நாளைக்கு மதியம் நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். அது வரைக்கும் உன் கண்ட்ரோல்ல இருப்பா. எங்கேயே உன் ட்ரீட்மெண்ட்லயே விட்டுட்டு போயிருப்பேன். ஆனா குற்றாலத்துல இருக்கிறது ஆபத்துன்னு இவ சொல்றா. அதனாலேயே நான் என் கூட கூட்டிட்டு போறேன்.
நாளைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடு. கண்டிப்பாடா, அது வரைக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்றேன். முகத்துல இருக்கிற காயங்கள் ஆறுனதும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம். சரிடா, நீ உன் வேலையை பாரு. அகல்யா, நான் வெளியே இருக்கேம்மா, நீ தைரியமாயிரு. Okay sir. Madhesh emergency அறையிலிருந்து வெளியே வந்து தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டார். அப்போதுதான் ஐந்து இளைஞர்கள் யாரையோ தேடியபடியே அங்கு வந்து சேர்ந்தனர். எதிரே வந்த நர்ஸிடம், சிஸ்டர், அகல்யான்னு யாராவது இங்க அட்மிட் ஆகி இருக்காங்களா? கரிய நிறம் கொண்ட உயரம் குறைந்த அந்த இளைஞன் கேட்டான். அகல்யாவா? அப்படி யாரும் இங்க எமர்ஜென்சில அட்மிட் ஆகலங்க. கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா? இல்ல, அகல்யான்ற பேர்ல இங்க யாரும் அட்மிட் ஆகல. ஆனா ரெஜிஸ்டர்ல பேரு பதிவு பண்ணாத ஒரு பொண்ணு இங்க எமர்ஜென்சில அட்மிட் ஆகி இருக்காங்க. அவங்க மயக்கத்துல இருக்காங்க, அதனால அவங்க பேரு தெரியல. சுதாரித்து கொண்ட மாதேஷ், சிஸ்டர் நீங்க யார சொல்றீங்க என்று கேட்க, அப்போதுதான் மாதேஷ் அங்கு அமர்ந்திருப்பதை அந்த நர்ஸ் கண்டார். சார், நீங்க அட்மிட் பண்ண பொண்ணதான் சொல்றேன். அது என்னுடைய ஃப்ரெண்டு பொண்ணுமா, அவ பேரு ஓவியா. நான் ரெஜிஸ்டர்ல இப்ப பேர் கொடுத்திருக்கேனே. அந்த நர்ஸுக்கு ஏதோ பொறி தட்ட, ஓ ஆமாமா, நீங்க முதல்ல பேரை ரெஜிஸ்டர் பண்ணலையா, அதுதான் நினைவுல இருந்தது, சாரி சார் என்று கூறியவர், அவங்க உங்களுக்கு யாரு? அந்த இளைஞனிடம் கேட்டார். என்னுடைய மனைவி சிஸ்டர். அவளுக்கு கண்ணு தெரியாது. பாறை மேல நிக்கும் போது கால் தவறி கீழே விழுந்துட்டா. கீழே வந்து பார்த்தா அவளை காணோம். யாராவது அவளை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்களோன்னு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா தேடிட்டு இருக்கோம் சிஸ்டர். அப்படி யாராவது இங்க அட்மிட் ஆகி இருந்தா தயவு செஞ்சு அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. கண்ணு தெரியாதவங்களா? சாரி, கண்ணு தெரியாதவங்க யாரும் இங்க அட்மிட் ஆகல. நீங்க வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் தேடி பாருங்க. கண்ணு தெரியாத யாரும் இங்க அட்மிட் ஆகலையா? இல்ல. அப்படின்னா சரி, டேய் வாங்கடா, வேற ஹாஸ்பிட்டல்ல போய் தேடி பார்க்கலாம். அந்த இளைஞன் தன்னோடு வந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு சென்று விட்டான். இதற்கிடையில் மாதேஷ் அவனுக்கு தெரியாமல் அவனையும் அவனது நண்பர்களையும் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.